ஓம் நமோ வெங்கடேசாய. அனைவருக்கும் இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திருமலா அப்டேட்ஸ். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா டூ பிஎம்க்கா அவங்க இ டிப், அதாவது வைகுண்ட துவார தரிசனத்துக்கு யார் யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணமோ எல்லாருக்குமே ரிசல்ட் வந்திருக்கும். நம்ம செலக்ட் ஆகிட்டுமா, not select select ஆகிருக்குமான்னு. செலக்ட் ஆனவங்களுக்கு வாழ்த்துக்கள். சில பேர் சில என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று நாங்கள் செக் பண்ணும்போது நாட் செலக்டட்னு வருது, திருப்பி இன்றைக்கி செக் பண்ணி பார்த்தா சில பேருக்கு ரொம்ப ரேராக அபூர்வமாக சில பேருக்கு செலக்டட்னு வருது, அது ஏன் தெரியலன்னாங்க. அதனால் எல்லாருமே ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துடலாம், நல்லது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் பேர்கிட்ட இந்த இ டிப் துவார தரிசனம், வைகுண்ட துவார தரிசனத்துக்கு புக் பண்ண பக்தர்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் பேர்கிட்ட. அதாவது டிடிடி மொபைல் ஆப்பில் மட்டுமே பதிமூணு லட்சம் பேர்கிட்ட பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதேமாதிரி டிடிடி வெப்சைட் மூலியமாக ஒம்பது புள்ளி மூணு லட்சம் பேர்கிட்ட பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி WhatsApp A P government, Andhra Pradesh government WhatsApp சர்வீஸ்னு இருந்ததில்ல, வாட்ஸ்அப் மூலியமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்கிட்ட பண்ணியிருக்காங்க. இந்த டோக்கன்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி செலக்ட் ஆனால் அது எப்படி வந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு நான் உங்களுக்கு கடைசியாக அந்த வீடியோ எண்டில் ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா எந்த தேதிக்கு செலக்ட் ஆகிருக்கீங்க, நீங்கள் வந்து ரூட் கைடோடு கொடுத்துருக்காங்க லிங்க்கு. அதே மாதிரி எந்த இடத்துல நீங்கள் வரணும், எத்தனை மணிக்கு நீங்கள் வரணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு சிக்ஸ் பிஎம்க்கு உங்களுக்கு சொல்கிறாங்கன்னா நீங்கள் ஒன் ஹவர் பிஃபோரே அவங்க என்ன இடம் சொல்கிறாங்களோ அங்கே போய் நீங்கள் வந்து தரிசனத்துக்கு காத்திருக்கணும். அங்கே போய் ரிப்போர்ட் ஆகிட்டிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டீங்கனாலும் உங்களுக்கு பெஸ்ட்டு. அதனால் சொல்கிறேன். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ண தேஜா சர்க்கிள் திருமலா அப்படின்னு சொல்கிறாங்க. பேருக்கு ஏடிஜிஎஸ் சர்க்கிள், இந்த ஏடிஜிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி கவுண்டர் போவோம்ல அது. இந்த கிருஷ்ண தேஜா சர்க்கிள் பார்த்தீங்கன்னா சிலாதோரணம், சுபம் ரோடுன்னு சொல்லுவாங்க அந்த சைடு. சிலாதோரணம் போகிறீங்கன்னா உங்களுக்கு இந்த free bus stand, free bus ஸ்டாண்டில் போனீங்கன்னா இந்த ஃப்ரீ பஸ்லாம் வரும். ஸோ ஓகேவா? பஸ் ஸ்டாண்ட் போனீங்கன்னா இந்த ஃப்ரீ பஸ்ஸஸ்லாம் வந்ததுன்னா நீங்கள் அந்த பஸ்லேயே போயிட்டு நீங்கள் சிலாதோரணம் இறங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நடந்தே கூட போகலாம், ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருபது நிமிஷம் ஆகும். சில பேருக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்கலாம், நாங்கள் செலக்ட் ஆகிட்டோம், செலக்ட் ஆகிட்டோன்னா எங்களுக்கு எந்த வழியாக எப்படி போயிட்டு நாங்கள் சுவாமி பார்ப்போம்? நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஜெயன் விஜயன் வரைக்கும் தான் சுவாமி பார்க்க முடியும். ஆனால் ஜெயன் விஜயனுக்காக நீங்கள் சுவாமி பார்த்தா கூட இந்த சைடில் இந்த துவார வைகுண்ட துவாரம், அதாவது அந்த வைகுண்ட க கதவு இருக்கும் தெரியுமா, வைகுண்ட துவார தரிசன் கதவு, அந்த வழியாக நீங்கள் வந்து வைகுண்ட வாசல்னு சொல்லுவாங்க. அந்த வழியாக வந்து அப்படியே ஒண்டியில் ஒண்டி கவுண்டரில் ஜாயின் ஆகி அப்படியே எக்ஸிட் ஆகிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயுமே இந்த வெள்ளி அந்த கோபுரத்துக்கு மேலே அந்த சின்ன சீனிவாச தங்கத்தில் இருப்பாங்க.
பின்னாடி கூட உங்களுக்கு அந்த வெள்ளி ஆர்ச் மாதிரி வந்து இந்த தனியாக சீனிவாசர் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தரிசனம் பண்ண முடியாது, கோபுர தரிசனம் பண்ண முடியாது. நம்ம வெளியேந்து பிராகாரத்துலேருந்து எங்கேயாவது வேணால் கோபுர தரிசனம் பண்ணிக்கலாமே ஒழிய பிராகாரமாக வந்து பண்ண முடியாது. நீங்கள் இப்படியே சுவாமி பார்த்துட்டு இந்த வழியாக அந்த கதவு வழியாக வந்து வைகுண்ட வாசல் மாதிரி வந்து உண்டியில் ஜாயின் பண்ணிட்டு அப்படியே வெளியே விடுவாங்க. அது மாதிரி தான் நான் நினைக்கிறேன். மோஸ்ட்லி அப்படி தான் இருக்கும். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி டோக்கன் ஆஸ் யூஷுவல் அந்த மூணு இடத்துல தான் கொடுப்பாங்க, எப்பயும் கொடுக்குற இடம் தான். அதாவது அவங்க ஸ்டார்ட் பண்ண டைம் ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பத்தி மூணு டோக்கன் போயிருக்கு. அதே மாதிரி ஒரு மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி எட்டு டோக்கனும், ஒரு எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு டோக்கனும், ஒரு பத்து மணிக்கு ஆயிரத்தி எட்நூறு டோக்கன், அந்த மாதிரி மூவ் ஆகிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கு. மொத்தமாக ஒம்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு டோக்கன் போயிருக்கு. கொஞ்சம் கம்மி தான். இந்த டிக்கெட் வந்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஸ்ரீவாரி மேட்டு திவ்ய தர்சன் மூலிமா போகிறவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு நூற்றி முப்பத்தி நாலு டோக்கன் தான் போயிருக்கு. மூணு மணிக்கு ஐநூறு டோக்கனும், எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் டோக்கன், மொத்தம் ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு தான். ஏன்னா எஸ்எஸ்டிலேயே டோக்கன் நம்மளுக்கு அவ்வளோ இருக்கும்போது ஸ்ரீவாரி மேட்டில் வராது. ஏன்னா இங்கே காலியானால் தான் அப்புறம் எல்லாருமே வந்து எஸ்எஸ்டி டோக்கன் காலியானால் மட்டுமே எல்லாம் வந்து அந்த திவ்ய தர்சன் ஸ்ரீவாரி மேட்டு டோக்கனுக்கு வந்து வாங்குவாங்க. மோஸ்ட்லி மோஸ்ட்லி அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி அந்த திவ்யதர்சன் டோக்கன் பார்த்தீங்கன்னா அலிப்பிரி வழியாக போவாங்க பாருங்கள். அந்த திவ்யதர்சன் டோக்கன் ஆஸ் யூஷுவல் பூதேவி காம்ப்ளெக்ஸில் தான் கொடுக்குறாங்க. நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா திருமலையில் தீபோத்சவம். அதனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பௌர்ணமி, எப்பயுமே பௌர்ணமி வரும், கருட சேவை இருக்கும். ஸோ அந்த கருட சேவையும் ரத்து செஞ்சுட்டாங்க டியூ டு அந்த தீபோத்சவம் செலப்ரேஷனால். அதே மாதிரி நம்ம துவார தரிசனத்தில் செலக்ட் ஆனவங்களுக்கு டிக்கெட்டு கீழே பார்த்தீங்கன்னா புக் அகாமடேஷன்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வென்லி திருப்பதியில் தான், திருமலையில் கிடையாது. அதே மாதிரி நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மொத்த சுவாமி தரிசனம் அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நாலு பேர் பார்த்துருக்காங்க. இருபதாயிரத்தி ஐநூற்றி பாஞ்சு பேர் முடிக்காணிக்கை கொடுத்துருக்காங்க. மூன்று புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் உண்டி காணிக்கை வந்திருக்கு. சர்வதர்சன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு மணி நேரம் தான் ஆகுது. மொத்தமே முப்பது முப்பத்தி ஒரு அறை இருந்தாலும் நாலு அறை மட்டுமே இருக்குது. மிக குறைவான கூட்டம் தான். முந்நூறு ரூபாய் மற்றும் எஸ்எஸ்டி டோக்கன் மூலியமாக போனீங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டு வந்துடலாம். எனக்கு தெரிஞ்சு யாராவது வந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாகவே மேலே வந்துடலாம். திருமலைக்கு வந்தீங்கன்னா நாலு மணி நேரத்துலேயே சாமி பார்த்துடலாம். இது சிறந்த அரிய வாய்ப்பு. யாருக்குன்னா வயசானவங்க, குழந்தைகள், பெண்கள், உடம்பு முடியாதவங்க சில பேருக்கெலாம். ஒரு வேளை டக்குன்னு சாமி தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களாம் இப்படி வந்து பண்ணிவிடுங்க. ரொம்ப நாலு மணி நேரத்துல நீங்கள் சுவாமி தரிசனத்தை பண்ணிடலாம். இது அரிய வாய்ப்பு, சிறந்த வாய்ப்பு இவங்களுக்கெல்லாம். பார்த்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் அப்பப்போ மழை அப்படியே தூரிட்டு பெஞ்சிட்டே இருக்குது. ரொம்ப மழை கிடையாது, நல்லா சில் கிளைமேட். வரக்கூடிய பக்தர்களான ஸ்வெட்டர், ஜாக்கெட், கொடை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த கையில் வச்சுக்கோங்க, நல்லது. ஸோ நான் உங்களை அப்கமிங் வீடியோஸில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் அப்டேட்டில் உங்கள் எல்லாரையும் பார்க்கலாம். ஓம் நமோ வெங்கடேசாய.